சாலமோனின் உன்னத பாட்டு. எல்லா புஸ்தகத்தையும் நாங்கள் ஒரு டூர் வருவோம் இந்த சபையில். இன்னைக்கு உன்னத பாட்டுக்கு வர்றோம். சிலர் இந்த உன்னத பாட்டு புஸ்தகத்தை வாசித்திருப்பீங்க. வாசித்துட்டு ஐயோ பைபிளில் இப்படிலாமா இருக்குது, இந்த மாதிரி ஒரு புஸ்தகமா, இது காதல் ஓவியம் மாதிரி இருக்குது, ஐயையோ எப்படி இது புஸ்தகம் வந்து பச்சை பச்சையாக எழுதியிருக்குது இங்கே, இது எப்படி புஸ்தகம் இதில் வந்தது அப்படின்னு சிலர் யோசிச்சிருக்கலாம். இன்னைக்கு பதில் கிடைக்கும். இந்த புஸ்தகத்தை அந்த காலத்தில் நான் வாலிபனா வளர்ந்த காலத்தில் நிறைய பிரசங்கம் பண்ணி கேட்டிருக்கிறேன். ஆனால் எல்லாமே என்ன சொல்லிட்டாங்க, கிறிஸ்துவும் சபையும் அப்படின்னு இதை ஞான அர்த்தம் கொடுத்து அப்படியே மாற்றி க்ளீனாக போதிச்சு விட்டாங்க பாருங்க. நான் அப்படியே உட்காந்து கேட்டிருப்பேன், என்னென்னமோ வருது, இவர் என்னென்னமோ பேசிகிட்டு இருப்பார், ஞான அர்த்தத்தில் சொல்லிட்டு இருப்பார், உண்மையான அர்த்தத்தை கொண்டு வர மாட்டாங்க. உண்மையாக நான் படிக்க ஆரம்பித்த காலத்தில் இது போய் ஆராய்ஞ்சு பார்த்தேன், இது உண்மையான அர்த்தத்தை எடுத்துக்கணுமா இல்லை ஞான அர்த்தம் உள்ளதா இதுன்னு. இல்லை, இது அடிப்படையாக ஒரு பெண்ணுக்கும் ஒரு ஆணுக்கும் அவர்கள் இடையே நடக்கிற அற்புதமான உறவு, அதன் மூலமாக உண்டாகிற இன்பம், அதை குறித்த ஒரு வேத பகுதி இது. ஒரு பெண்ணும் ஆணும் எப்படி சந்தோஷமா வாழலாம், எப்படி அவள் வந்து அவனுடைய நிழல்ல வாழ்றத ஆசைப்படுறா, அவனுடைய ஆதரவுல வாழ்ற ஆசைப்படுறா, அவனுக்கு கீழ்ப்படிந்திருக்க ஆசைப்படுறா, அவன் எப்படி அவளை நேசிக்கிறான், அவளை எப்படி அன்பு கூறுகிறான் அப்படின்றத பற்றி ஒரு அற்புதமான ஒரு பகுதி. அந்த ஆங்கிள் நீங்கள் வாசித்து பாருங்க. இன்னைக்கு கண்டிப்பாக வாசித்துவீங்கன்னு நினைக்கிறேன். போய் வாசித்து பாருங்க, ரொம்ப பயனடைவீங்க. நான் சில விட்டு விட்டு அங்கங்கே வாசிக்கிறேன். 2ஆம் அதிகாரம் 3ஆம் வசனம் பாருங்க. தன்னுடைய நேசரை வர்ணிக்கிறாள் அவள். நல்லா கவனிங்க, நல்லா கவனிங்க. சிலர்லாம் லவ் லெட்டர் எழுதுறதுக்கு இங்கேருந்து கற்றுக்கிறாங்க. அதுக்கு நான் சொன்னேன்னு சொல்லிடாதீங்க. சொல்றா, தன்னுடைய நேசரை பற்றி சொல்றா பாருங்க. காட்டு மரங்களுக்குள்ளே கிச்சிலி மரம் எப்படி இருக்கிறதோ அப்படியே குமாரருக்குள்ளே என் நேசர் இருக்கிறார். அதன் நிழலிலே வாஞ்சையாய் உட்காருகிறேன், அதன் கனி என் வாய்க்கு மதுரமாய் இருக்கிறது. காட்டு மரத்துக்கும் கிச்சிலி மரத்துக்கும் என்ன வித்தியாசம்? கிச்சிலி மரத்துல பழம் இருக்குதுங்க, சாப்பிடலாம், இனிமையான பழங்கள் இருக்குது. அவ சொல்றா, என் புருஷன் வந்து கிச்சிலி மரம் மாதிரி, என்னுடைய நேசர் வந்து கிச்சிலி மரம் மாதிரி நிறைய எனக்கு இனிமையான காரியத்தை கொண்டு வர்றாரு. அவருடைய நிழல்ல இருக்கிறதுக்கு நான் ஆசைப்படுறேன், எனக்கு வேண்டியதெல்லாம் அவர்கிட்ட எனக்கு கிடைக்கிறது அப்படிங்கிறா. அவருடைய நிழல்ல இருக்கிறது எனக்கு மகிழ்ச்சியாக இருக்கிறது. ஏன்னா அங்கே நிறைய விளையுது அந்த மரத்தில், காட்டு மரம் மாதிரி இல்லை இது. 4ஆம் வசனம், என்னை விருந்து சாலைக்கு அழைத்து கொண்டு போனார், என் மேல் பறந்த அவருடைய கொடி நேசமே. நேசத்தை பிரியத்தை கொட்டுகிறான் அவன், அள்ளி அள்ளி வழங்குகிறான். அப்படிப்பட்ட ஆளாக இருக்கிறான் பாருங்க. 5ஆம் வசனம், திராட்சை ரசத்தால் என்னை தேற்றுங்கள், கிச்சிலி பழங்களால் என்னை ஆற்றுங்கள், நேசத்தால் சோகம் அடைந்திருக்கிறேன். சோகம் அடைந்திருக்கிறேன் தமிழில் வந்திருக்குது, நல்லா புரிஞ்சுக்கணும்னா இங்கிலீஷில் பாருங்க. I'm love sick அப்படின்றா. லவ் சிக்ன்றது எல்லாருக்கும் புரியும் நினைக்கிறேன். இங்கிலீஷ் தெரியாதவங்களுக்கு கூட அது புரியும்.
சில வார்த்தைகள் இங்கிலீஷே தெரியாத ஆளுங்களுக்கு அப்படி லவ் சிக்கு, ஹோம் சிக் மாதிரி இது லவ் சிக்கு. ஒருத்தரை விரும்பும் போது, நேசிக்கும் போது, காதல் வயப்படும் போது, அதில் மயங்கி கிடக்கும் போது, அந்த ஆளை பார்க்காம இருக்கும்போது அப்படியே ஒரு சோகம் அங்கே உண்டாயிடுது, ஒரு வருத்தம் அங்கே உண்டாயிடுது. அவர் சொல்றா, நான் சோகம் அடைந்திருக்கிறேன், அவர் இடதுகை என் தலையின் கீழ் இருக்கிறது, அவர் வலதுகை என்னை அணைத்துக் கொள்ளுகிறது. கையை போட்டு அவளை அணைத்துக் கொள்ளுகிறான். அதை அப்படியே அவள் வர்ணிக்கிறாள், அவள் அதை விரும்புகிறாள். அவனுடைய அரவணைப்பிலே, அவனுடைய பலத்தின் கீழே, அவனுடைய பாதுகாப்பின் கீழே, அரணாயிருக்கிற அவனுடைய பாதுகாப்பின் கீழே இருக்கிறத, அவனுடைய கவனிப்புக்கு கீழே அவள் இருக்கிறாள்ன்றதை காட்டுறா. அதில் அவளுக்கு ஆட்சேபனையே கிடையாது. ஏன்னா அப்படிதான் அவளை உண்டாக்கி இருக்கிறாரு. அதனால அவனுடைய இடது கை என் தலையின் கீழ் இருக்கிறது, அவன் வலது கை என்னை அணைத்துக் கொள்ளுகிறதுனா இப்படி பிடிச்சிட்டு இருக்கிறான். சொல்றா, அதுதான் எனக்கு பிடிக்குது, ஏன்னா அப்படி இருக்கும்படியாக நான் உண்டாக்கப்பட்டிருக்கிறேன் அப்படிங்கிறார். 8ஆம் வசனம் பாருங்க. இது என்னுடைய நேசருடைய சத்தம், இதோ அவர் மலைகள் மேல் குதித்து மேடுகள் மேல் துள்ளியும் வருகிறார். பெரிய ஸ்போர்ட்ஸ் மேனா இருப்பார் போல இருக்கு அவர். எப்படி அந்த ஆளுடைய எல்லா மூவும் உங்களுக்கு வந்து த்ரில்லிங்காக இருக்குது, பரவசம் அளிக்கிறது, துள்ளி குதிச்சு வர்றாருன்றாரு. என் நேசர் வெளிமான்களுக்கும் மரைக்குட்டிகளுக்கும் ஒப்பாய் இருக்கிறார். இதோ அவர் எங்கள் மதிலுக்கு புறம்பே நின்றி பலகணி வழியாய் பார்த்து கிராதியின் வழியாய் தமது மலர்ந்த முகத்தை காண்பிக்கிறார். அங்கிருந்து பார்த்தார், இங்கிருந்து எட்டி பார்த்தார், அங்கிருந்து பார்த்தாருன்னு இதே நினைவா இருக்கிறார். அவனுடைய ஒவ்வொரு மூவும் இவளுக்கு வந்து பரவசம் அளிக்கிறது. என் நேசர் என்னோட பேசி, என் பிரியமே, என் ரூபவதியே, எழுந்து வா, இதோ மாரிகாலம் சென்றது, மழை பெய்து ஒழிந்தது, பூமியில புஷ்பங்கள் காணப்படுகிறது, குருவிகள் பாடும் காலம் வந்தது, காட்டுப்புறாவின் சத்தம் நமது தேசத்திற்கு கேட்கப்படுகிறது, அத்தி மரம் காய்த்தது, திராட்சை செடிகள் பூ பூத்து வாசனையும் பரிமளிக்கிறது. என் பிரியமே, என் ரூபவதியே, நீ எழுந்து வா. எப்படி என்ன மாதிரி ஒரு வசனம் பாருங்க. இங்க அன்பை பொழிகிறான், அவள் அந்த அன்பிலே திளைக்கிறாள். சிலர் பார்க்குறீங்க, என்னடா சாலமோனின் உன்னத பாட்டை எடுத்து இந்த மாதிரி கொண்டாந்துட்டாருன்னு. இதுதான் ஒரு ஆணுக்கும் பெண்ணுக்கும் இடையே இருக்கிற அற்புதமான உறவு. அங்கே எது கிடையாது? ஏதேன் தோட்டத்தில் பாவம் வந்தப்போ வந்துச்சு, அந்த இது கிடையாது, அந்த கெட்ட ஆசை கிடையாது. இவனை எப்படி நான் அமுக்கலாம், ஒரே அமுக்க அமுக்கி நான் சொல்றபடி செய்கிற மாதிரி என் கைக்குள்ள போட்டுக்கலான்ற அந்த இது கிடையாது. இந்த பெண்ணுக்குள்ள நான் ஆசைப்படுறேன், அவருடைய அரவணைப்பில் இருக்கிறேன், அவருடைய நிழலில் இருக்கிறேன், அவன்கிட்ட எல்லாம் எனக்கு கிடைக்குதுன்றா. அதை பற்றி கொஞ்சம் கூட அவள் வெட்கப்படவில்லை, கூச்சமாக நினைக்கல. அவ இவன் தான் என்னுடைய அரண், என்னுடைய பாதுகாப்பு, என்னுடைய தேவையெல்லாம் சந்திக்கிறவன், அவனுடைய நிழலில் நான் வாழ ஆசைப்படுறேன்றா. அவளுக்கு எந்த ஆட்சேபனையும் கிடையாது.
ஏன்னா அவனுடைய நேசம் அப்படி இருக்குது. நேசத்தை அப்படியே பொழிஞ்சு தள்ளுறான் அவன். அது அப்படி இருக்கிறது. 16ஆம் வசனம் பாருங்க. என் நேசர் என்னுடையவர், நான் அவருடையவள். ஈக்குவாலிட்டி இருக்குதாங்க, ரெண்டும் சமமானவர்கள். அவளை வந்து ஒரு பொருள் மாதிரி நினைக்கல இவன். அவள் என்னுடையவள், இந்த சேர் இந்த டேபிள் என்னது அப்படின்னு சொல்லுவாங்களே வீட்டில், அந்த மாதிரி சிலர் வச்சிருக்கிறாங்க. ஒரு பொருளை போல நினைக்கிறாங்க, ஒரு நபராக நினைக்கிறது இல்லை மனைவியை. யூதரெல்லாம் சில நேரத்தில் அப்படி நினைச்சாங்க பாருங்க. சில காலத்தில் தப்பான அபிப்பிராயம், பெண்களை தாழ்வா நினைக்கிறது, ஒரு பொருளை போல யூஸ் பண்ணிட்டு தூக்கி எறிகிறது. இவ சொல்றான், அவர் என்னுடையவர், நான் அவளுடையவள், ரெண்டு பேரும் ஈக்குவல். அவர் என்ன ஒரு பொருள் மாதிரி இது என்னது அப்படின்னு சொல்றது இல்லை, நானும் அவரை என்னதுன்னு சொல்றேன் அப்படிங்கிறா. ரெண்டு பேரும் ஈக்குவல். நான் சொல்றேன் அவர் என்னுடையவர், அவர் சொல்றாரு இவள் என்னுடையவள்னு. Equality is there. 4ஆம் அதிகாரத்துக்கு போங்க. 4ஆம் அதிகாரம் 16ஆம் வசனம். வாடையை எழும்பு, தென்றலே வா, கந்த பிசின்கள் வடியை என் தோட்டத்தில் வீசி, என் நேசர் தம்முடைய தோட்டத்துக்கு வந்து தமது அருமையான கனிகளை புசிப்பாராக. அவ வந்து தன்னை அவனுக்கு அர்ப்பணிக்க ஆயத்தமாய் இருக்கிறாள். வரட்டும், புசிக்கட்டும், அனுபவிக்கட்டும் அப்படிங்கிறா. அவனுக்கு சொந்தமானவள் இவள் என்கிறத உணர்றா. தன்னையே அவனுக்கு கொடுத்து விட்டாள் அவர், அப்படி பேசுறா. அந்த மாதிரி ஒரு உறவு. 7ஆம் அதிகாரத்துக்கு போங்க, 10ஆம் வசனம் பாருங்க. 7:10. நான் என் நேசருடையவள், அவர் பிரியம் என் மேல் இருக்கிறது. நான் அவருக்கு சொந்தமானவள்னு சொல்றதுல இவளுக்கு எந்த விதமான ஆட்சேபனையும் கிடையாது. இன்றைய உலகத்தில் சிலர் சொல்லுவாங்க, அது நான் அவருக்கு சொந்தமானவள், என்ன பொருளா இது? இல்லை இல்லை, அவர் சொல்ற நான் அவருக்கு சொந்தமானவள், அவர் பிரியம் என் மேல் இருக்கிறது. பிரியம் இவ பேரில் இருக்கிறதுனால அவளுக்கு சொந்தமானவளாக இருக்கிறதுல எந்த ஆட்சேபனையும் கிடையாது. அதை கேவலமாக அவள் நினைப்பது கிடையாது. இருக்கிறீங்களா? 5ஆம் அதிகாரத்துக்கு போங்க. கொஞ்சம் அங்கங்கே பிட் பிட்டா வாசிக்கிறேன், நீங்கள் முழுசா வாசிக்கிறீங்க இன்னைக்கு. 5ஆம் அதிகாரம் 10ஆம் வசனம் பாருங்க. என் நேசர் வெண்மையும் சிவப்புமானவர், 10,000 பேர்களில் சிறந்தவர். ஹேண்ட்ஸமஸ்ட் ஆஃப் 10,000 பீப்புள்ன்றா. 10,000 வாலிபர்களை கொண்டாந்து நிறுத்தினா அவனை காட்டல என் ஆள் தான் ரொம்ப பெஸ்ட் அப்படின்றா. எப்படி வர்ணிக்கிறா பாருங்க. அவர் தலை தங்கமயமாய் இருக்கிறது, அவர் தலைமயில் சுருள் சுருளாயும் காகத்தை போல கருமையாயும் இருக்கிறது. நல்ல கருப்பு முடி போல இருக்குது. அவருடைய கண்கள் தண்ணீர் நிறைந்த நதிகள் ஓரமாய் தங்கும் புறாக்கண்களுக்கு ஒப்பானவைகளும் பாலில் கழுவப்பட்டவைகளும் நேர்த்தியாய் பதிக்கப்பட்டவைகளுமாய் இருக்கிறது. கண்ணை வர்ணிக்கிறா, தலையை வர்ணிக்கிறா, முடியை வர்ணிக்கிறா, அது எப்படி சுருள் சுருளா இருக்கு என்ன பாருங்க. அங்கங்கமா அந்த ஆளை இன்ச் பை இன்ச்சா வர்ணிக்கிறாள்.
13, அவர் கன்னங்கள் கந்தவர்க்க பாத்திகளைப் போலவும் வாசனை உள்ள புஷ்பங்களைப் போலவும் இருக்கிறது. அவர் உதடுகள் லீலி புஷ்பங்களைப் போன்றது, வாசனை உள்ள வெள்ளை போலும் அதிலிருந்து வடிகிறது. ஏ அப்பா, இன்னைக்கு கூட ரொம்ப ஓவராகவே போகுது இது. 14, 15, அவர் கரங்கள் படிக பச்சை, கரத்துக்கு வந்துட்டாப்போ, கரங்கள் படிக பச்சை பதித்த பொன் வளையலை போல இருக்கிறது. அவர் அங்கம் இந்திர நீல ரத்தினங்கள் இழைத்த பிரகாசமான யானை தந்தத்தை போல இருக்கிறது. அவர் கால்கள் பசும்பொன் ஆதாரங்கள் மேல் நிற்கிற வெள்ளை கல் தூண்களைப் போல இருக்கிறது. அவர் ரூபம் லீபனோனைப் போலவும் கேதுருக்களைப் போலவும் சிறப்பாய் இருக்கிறது. எப்படியெல்லாம் வர்ணிக்கிறா பாருங்க. ரெண்டாம் வசனத்துக்கு போங்க. இங்கே 5ஆம் அதிகாரத்தில் ரெண்டாம் வசனம். இங்கே இது ரொம்ப முக்கியம், இதை சொல்லிட்டு முடிச்சிடறேன் நான். ரெண்டாம் வசனத்தில் போனீங்கன்னா, இவ்வளவு அன்பு பொழிகிறானவன், அவ வந்து அவர் அவ்வளோ நேசிக்கிறாள், தன்னையே ஒப்பு கொடுத்துட்றா அவர்கிட்ட, முழுமையாக தன்னை ஒப்பு கொடுக்கிறாள். ஏன்னா அவனுடைய அன்பு அவ்வளோ பெருசாக இருக்குது. ஆனால் அவர்களுக்குள்ள கூட சில நேரத்தில் பிரச்சனை வந்துடும் போல இருக்குது. எத்தனை பேருக்கு தெரியும், நல்ல திருமண வாழ்க்கையில் கூட சில நேரத்தில் சில பிரச்சனைகள் அங்கங்கே கிளம்பலாம், சில வாக்குவாதங்கள், சில தர்க்கங்கள் அங்கே உண்டாகலாம். ஆனால் ஒன்று என்னென்னா, கிறிஸ்தவ திருமணத்தில் அப்படி நேரிடும்போது அது ரொம்ப நாள் நீடிக்காது, சீக்கிரமாக அது தானாக சரியாயிடும். ஏன்னா அந்த அன்பு எல்லாத்தையும் சரி பண்ணுகிறது இல்லையா? அதான் கிறிஸ்தவ திருமணத்துக்கு மற்றதுக்கு வித்தியாசம் என்னென்னா, இங்கே வந்து ஆவியானவரால் நிரம்பி இருக்கிறோம், வார்த்தையினால் நிரம்பி இருக்கிறோம். அதனால் என்றைக்குமே அந்த பகையை உள்ளே வச்சிட்டு இருக்க முடியாது, அப்படி வாழ முடியாது, சீக்கிரம் சரியாகும். அதை இங்கே பார்க்கலாம். இங்கே எப்படி இவங்களுக்குள்ள பிரச்சனை வந்தது, எப்படி சரியாகிறாங்கன்றீங்க அற்புதமான பகுதி பாருங்கள், நல்லா கவனிங்க. நான் நித்திரை பண்ணினேன், என் இதயமோ விழித்திருந்தது. தூங்கிட்டு இருக்கவங்களுக்கு தூங்க முடியல ஏதோ காரணத்தினால. என்னாச்சு? கதவை தட்டுகிறேன், நேசரின் சத்தத்தை கேட்டேன். என் சகோதரியே, என் பிரியமே, என் புறாவே, என் உத்தமியே, கதவை திற. என் தலை பனியினாலும் என் தலைமையில் இரவில் பெய்யும் தூறலினாலும் நனைந்திருக்கிறது என்றார். என் வஸ்திரத்தை கழற்றி போட்டேன், நான் எப்படி அதை திரும்பவும் உடுப்பேன்? என் பாதங்களை கழுவினேன், நான் எப்படி அவளை திரும்பவும் அழுக்காக்குவேன் என்றேன். என் நேசர் தமது கையை கதவு துவாரத்தின் வழியாய் நீட்டினார். அப்பொழுது என் உள்ளம் அவர் நிமித்தம் பொங்கினது. என்ன ஆயிருக்குன்னா, இங்கே வாசிக்கிறத வச்சு சொல்கிறேன், நல்லா போயிட்டு இருந்திருக்குது, எல்லாம் அழகாக போயிட்டு இருக்குது. திடீர்னு ஏதோ சண்டை ஆயிடுச்சு. அவனை வெளியே விட்டு கதவு பூட்டிட்டு இருக்கிறான். வெளியே விட்டு கதவை பூட்டிட்டு இருக்கிறான். அவன் பாவம் வெளியே இருந்துக்கிட்டு, என் சகோதரியே, என் பிரியமே, என் புறாவே, என் உத்தமியே, கதவை திற, நனைஞ்சிக்கிட்டு இருக்கிறமா, மழை அடிக்குதுங்க, மழையில் நனைஞ்சிருங்க, தயவு செய்து கதவை திறன்றா. கோபத்தில் கதவை பூட்டிட்டான். கதவு பூட்டிட்டு சொல்கிறா, வஸ்திரத்தை கழட்டி போட்டேன், எப்படி திரும்ப உடுத்துறது? பாதங்களை கழுவுனேன், எப்படி திரும்ப அழுக்காக்குறது அப்படிங்கிறா. அவர் வந்து இந்த கையை துவாரத்தின் வழியாக நீட்டினாராம். இவன் உடனே போய் உள்ளம் பொங்குது இவளுக்கு.
கோபம் வேற இருக்குது, வெளியே அனுப்பிச்சாச்சு ஆளை. கையை உள்ள துவாரத்தை நீட்டி திறக்கலாம் அவன் பார்க்கறான், இவ உள்ளம் பொங்குது. அப்புறம் பாருங்க, என் நேசருக்கு கதவை திறக்க நான் எழுந்தேன், பூட்டின கைப்பிடிகள் மேல் என் கைகளிலிருந்து வெள்ளை போளமும் என் விரல்களிலிருந்து வாசனை உள்ள வெள்ளை போளமும் வடிந்தது. அவன் கை வச்ச இடத்துல இதெல்லாம் வடிதான். எப்பேற்பட்ட கை பாருங்க அவனுங்க, ரொம்ப ஓவரா இல்லை, வடிந்தது. என் நேசருக்கு கதவை திறந்தேன். போய் ஆசையாக கதவை திறக்கிறா. சரி வந்தாச்சு, இனிமே ஒப்புரவு ஆயிடலாம் அப்படின்னு கதவை திறக்கிறா. என் நேசரோ இல்லை, போய்விட்டார். ஐயோ டூ லேட், ஆள் போயிட்டான். தட்டி தட்டி பார்த்துட்டு, கத்தி கத்தி பார்த்துட்டு, கூப்பிட்டு கூப்பிட்டு பார்த்துட்டு திறக்கலன்னு உடனே சண்டை முத்திரிச்சிட்டு போல போயிட்டான். அவர் சொன்ன வார்த்தையால் என் ஆத்துமா சோர்ந்து போயிற்று. அவரை தேடினேன், அவரை காணவில்லை. அவர் வெளியேந்து கத்துனது ஞாபகம் வருது அவளுக்கு. இவ்வளோ கூப்பிட்டாரே, கேட்டாரே, அதை நினைக்க நினைக்க அவளுக்கு சோகமாக இருக்குது. அவரை தேடினேன், அவரை காணவில்லை. அவர் கூப்பிட்டேன், அவர் எனக்கு மறு உத்தரவு கொடுக்கவில்லை. எப்படி வேலை செய்யுது பாருங்க. உண்மையான அன்பு ரெண்டு பேருக்குள்ள இருக்கும்போது அது எப்படி வேலை செய்யுது பாருங்க. கோபம் இருக்குது, கதவை விட்டு வெளியே பூட்டிட்டா, ஆனால் உள்ளம் பொங்குது. உள்ளம் அவரை எப்படியோ கதவை திறக்கணும், உள்ளே கூப்பிடணும் அப்படின்னு உள்ளம் சொல்லுது. ஆசை இருக்கத்தான் செய்யுது. கோபம் வந்து இது மற்ற கோபம் மாதிரி இல்லை, இவனை முகத்தையே மூஞ்சிலே முழிக்கக்கூடாதுன்ற மாதிரி அந்த மாதிரி கோபம் இல்லை. அந்த நேரத்தில் ஏதோ ஒரு கோபம், ஏதோ ஒரு சண்டை, ஆளை வெளியே அனுப்பிச்சாச்சு. அதுக்கப்புறம் அவன் வருவானான்னு ஏங்கி கொண்டிருக்கிற ஒரு அனுபவம். நகரத்தில் திரிகிற காவலாளர்கள் என்னை கண்டு, 7ஆம் வசனம், என்னை அடித்து என்னை காயப்படுத்தினார்கள். அலங்கத்தின் காவல்காரர்கள் என் மேல் இருந்த என் போர்வையை எடுத்துக்கொண்டார்கள். வெளியெல்லாம் போய் மற்ற ஆளுங்களெல்லாம் கூப்பிட்டு தேட வைக்கிறா போல இருக்குது. எருசலேமின் குமாரத்திகளே, மற்ற பெண்கள்கிட்ட சொல்றா, என் நேசரை கண்டீர்களானால் நான் நேசத்தால் சோகமடைந்திருக்கிறேன் என்று அவருக்கு சொல்லும்படி உங்களுக்கு ஆணையிடுகிறேன். I'm love சிக்னு சொல்லுங்க அந்த ஆள்கிட்டன்றா. இவர் இல்லாமல் ரொம்ப சோகமாயிடுச்சு வாழ்க்கை, கொஞ்சம் தயவு செய்து தேடி பார்த்தீங்க, பார்த்தீங்கன்னா சொல்லுங்கிறா. ஸ்திரீகளுக்குள் ரூபவதியே மற்ற நேசரை பார்க்கலும் உன் நேசர் எதினால் விசேஷித்தவர்கள். அவளுக்கு கேட்குறாங்க, ஏமா எங்கள் வீட்டிலலாம் கூட தான் புருஷன் இருக்கிறான், உன் புருஷன் அப்படின்னா பெரிய விசேஷம், அவனை இப்படி தேடுற, இப்படி ஏங்குறவனுக்காக இப்படி ஆசைப்படுற, என்ன ஆச்சுன்னு கேட்குறாங்க. நீ இப்படி எங்களை ஆணையிட மற்ற நேசரை பார்க்கலும் உன் நேசர் எதினால் விசேஷித்தவர். சொல்றா, என் நேசர் வெண்மையும் சிவப்புமானவர், 10,000 பேரிலும் சிறந்தவர். அங்கதான் அந்த வார்த்தைகள் அங்கே வருகிறது. இப்போ 6ஆம் அதிகாரத்துக்கு போங்க, 1ஆம் வசனம். உன் நேசர் எங்கே போனார்? ஸ்திரீகளில் ரூபவதியை உன் நேசர் எவ்விடம் போய்விட்டார்? உன்னோட கூட நாங்களும் அவரை தேடுவோம்னு வர்றாங்க மற்றவங்க. 2, தோட்டங்களில் மேயவும் லீலி புஷ்பங்களை கொய்யவும் என் நேசர் தமது தோட்டத்துக்குள் கந்தவர்க்க பாத்திகளுக்கும் போனார். நான் என் நேசருடையவள், என் நேசர் என்னுடையவர். அவர் லீலி புஷ்பங்களுக்குள்ளே மேய்கிறார். ஆளை வீட்டை விட்டு அனுப்பிச்சாச்சு, ஆனால் நான் அவருடையவள்ன்றா, அவர் என்னுடையவள்ன்றா. அந்த உணர்வு நீங்க மாட்டேங்குது. என் பிரியமே, நீ திர்சாவை போல் சௌந்தரியம், எருசலேமை போல் வடிவம், கொடிகள் பறக்கும் படையை போல் கொடியுமானவள்.
இப்போ அவன் பேசுறான் பாருங்க, உன் கண்களை என்னை விட்டு திருப்பு, அவைகள் என்னை வென்றது. உன் அழகபாரம் கீலேயாத் மலையிலே தலைமேயும் வெள்ளாட்டு மந்தையை போல் இருக்கிறது. உன் பற்கள் குளிப்பாட்டப்பட்டு கரையேறுகிறவைகளும் ஒன்றானாலும் மலடாயிராமல் இரட்டை குட்டின்றவைகளுமான ஆட்டு மந்தையை போல் இருக்கிறது. இப்படியே போயிட்டே இருக்கு பாருங்க. இப்படியே போய் கடைசியில் ஆளை கண்டுபிடிக்கிறாங்க. 7ஆம் அதிகாரத்தை நீங்கள் வீட்டில் போய் வாசித்துங்க. ரெண்டு பேரும் ஒரு ஒரு சந்தித்து ஒப்புரவாயிடுறாங்க. 7ஆம் அதிகாரம் உச்சகட்டத்துக்கு போகுது. நிறைய பேர் அவசர அவசரமாக போய் வாசிப்பீங்கன்னு நினைக்கிறேன். நிறைய பேர் யோசிச்சுட்டீங்க, என்னையா சாலோமோனின் உன்னத பாட்டை எடுத்து இப்படி ஒரு பிரசங்கமானு. அது வேற ஒன்றும் இல்லைங்க. இவன் அதிகாரத்தில் இருக்கிறான், இவன் தான் ஆதரவளிக்கிறான், இவன் தான் அவனுக்கு கனிகளை கொண்டு வர்றான், இவன் தான் போஷிக்கிறான், இவன் தான் கவனிக்கிறான், இவனுடைய நிழலின் கீழ் அவன் இருக்கிறன்றா, அதாவது அவனுக்கு சப்மிட் பண்ணி இருக்கிறான்றா. சப்மிட் பண்ணுறதுல அவளுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. அவன் அதிகாரத்தில் இருக்கிறான், அவன் கணவனாக இருக்கிறான். ஆனால் அதிகாரத்தை நல்ல விதத்தில் செலுத்துறான். எப்படி செலுத்துகிறான்? அன்பின் அதிகாரம், அன்பை பொழிகிறான். அப்போ நான் சொல்கிறேன், அதிகாரமும் கீழ்ப்படிதலும் ஒன்றா போக முடியுமா? எத்தனை பேர் சொல்ல முடியும் போக முடியும்னு? அதிகாரமும் இருக்க முடியும், கீழ்ப்படிதலும் இருக்க முடியும். ஒரு குடும்பத்தில் கணவன் அதிகாரம் பெற்றவனாக, குடும்பத்தை நடத்தக்கூடியவனாக, போதிக்கக்கூடியவனாக, வழிகாட்டக்கூடியவனாக, அரவணைக்கக்கூடியவனாக, போஷிக்கக்கூடியவனாக அவன் இருக்க முடியும். அவனுக்கு மனைவி கீழ்ப்படிந்து இருக்க முடியும். ஏனென்றால் அவன் அன்பு அப்படிப்பட்ட அன்பாக இருக்கிறது. அதனால் கீழ்ப்படிதல் தானாக வருகிறது. இப்படிப்பட்ட ஒரு குடும்ப அமைப்பை தான் கடவுள் உண்டாக்கி இருக்கிறார். இதுதான் அற்புதமான ஒரு குடும்பமாக இருக்கும். இதுதான் ஆசீர்வாதமான ஒரு குடும்பமாக இருக்கும். அது முடியாதுன்னு சொல்றாங்க, கஷ்டம்னு சொல்றாங்க. இல்லை, ரெண்டு பேருடைய உள்ளமும் ஆவியினால் நிரம்பி இருக்கும்போது அது கஷ்டம் அல்ல, அது சுலபமாகவே வரும். அன்பு பொழியப்படும். அங்கே இரு பக்கங்களும் இருந்து அன்பினால் நனைந்து அதில் மூழ்கி இருப்பார்கள். அதனால பிரச்சனைகள்லாம் வந்தால் கூட சீக்கிரமாக அது தீர்ந்து விடும். அப்படிப்பட்ட ஒரு குடும்ப வாழ்க்கையாக இருக்கும். எத்தனை பேர் இந்த சத்தியத்தை இன்னைக்கு கேட்டதுக்கு சந்தோஷப்படுறீங்க? நம்முடைய குடும்பங்கள் அப்படி இருக்க முடியுமா? அப்படி இருக்க வேணுன்ற ஆசை இருக்கிறதுனால தான் அதை போதிக்கிறேன் நான். இப்படி இருக்க முடியும். உன்னத பாட்டு மாதிரி ஒரு ஒரு வீட்லேயும் இருக்க வேண்டும் என்கிற ஆசையில் தான் இதை போதிக்கிறேன். நிச்சயமாக கர்த்தர் செய்வார். உள்ளத்தை திறவுங்கள், கர்த்தருடைய வார்த்தை நிரப்பட்டும், ஆவியினால் நிரம்புங்கள். வீடு வேற மாதிரி இருக்கும். உங்கள் பிள்ளைகள் அருமையான ஒரு அன்பின் சூழலில் வளருவார்கள். அவருடைய எதிர்காலம் பிரகாசமாக இருக்கும். அவர்கள் ஒழுக்கத்தை கற்றுக்கொள்வார்கள், பிரகாசிப்பார்கள், ஆசீர்வாதமான ஒரு வாழ்க்கையை வாழுவார்கள். அப்படிதான் குடும்பத்தை கர்த்தர் அமைச்சிருக்கிறார். எல்லாரும் எழுந்து நிற்போம் தயவு செய்து. அடுத்த வாரம் தொடருவோம்.
மொல்லமா மனைவிகளே சொந்த புருஷர் கீழ்ப்படிங்களுக்குள்ள நுழைஞ்சாச்சு. வாழைப்பழத்தில் ஊசி ஏற்றுற மாதிரி இல்லையா? இன்னும் போக போக இன்னும் அதிகமாக அதை போதிப்போம். எல்லாரும் கரங்களை வைத்து கர்த்தருக்கு நன்றி செலுத்துவோம். கர்த்தாவே, உமக்கு ஸ்தோத்திரம் செலுத்துகிறோம், நன்றி செலுத்துகிறோம். இந்த அற்புதமான சத்தியத்துக்காக உமக்கு நன்றி. இது உள்ளங்களில் போய் உள்ளங்களை நிரப்பட்டும். ஆவியானவர் இதன் வெளிச்சத்தை தரட்டும் கர்த்தாவே. இது எவ்வளவு முக்கியம் என்பதை காட்டட்டும். குடும்பங்கள் இந்த விதமான இன்பகரமான குடும்பங்களாக, பரலோக இன்பம் நிறைந்த குடும்பங்களாக இருக்க வேண்டும் என்பதை ஒவ்வொருவரும் உணர்ந்து கொள்ளட்டும் கர்த்தாவே. இங்கே வந்திருக்கிறவர்கள் மட்டுமல்ல, தூரத்திலிருந்து இந்த ஆராதனையில் கலந்து கொண்டவர்களுடைய குடும்பங்கள் கூட அப்படி மாறட்டும், ஆசீர்வதிக்கப்படட்டும். அந்த பிள்ளைகள், இந்த குடும்பங்களில் வளர்கிற பிள்ளைகள் அற்புதமான பிள்ளைகளாய் வளரட்டும், ஆசீர்வதிக்கப்பட்ட பிள்ளைகளாக அற்புதமான எதிர்காலத்தை அவர்கள் அடையட்டும் கர்த்தாவே. அப்படிப்பட்ட ஒரு பிள்ளைகளை உருவாக்கக்கூடிய ஒரு நல்ல ஒரு இல்லமாக ஒவ்வொரு இல்லமும் மாறட்டும். ஜனங்களை ஆசீர்வதிப்பீராக, காத்துக்கொள்வீராக. இயேசு நாமத்தில் ஜெபிக்கிறோம், ஆமென். நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய கிருபையும் பிதாவாகிய தேவனுடைய அன்பும் பரிசுத்த ஆவியானவருடைய ஐக்கியமும் நம் அனைவரோடும் இன்றைக்கும் என்றைக்கும் இருப்பதாக. ஆமென்.